Hello friends, welcome to Home Food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான இட்லி பொடி எப்படி பண்ணலாம் பார்க்கலாங்க. நார்மலாக இட்லி பொடி பார்த்திங்கன்னா உளுந்தம் பருப்பு, கடலை பருப்பு இது மட்டும் சேர்த்து செய்யாமல் இதில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பருப்பு வகைகள் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஹெல்த்தியான இட்லி பொடி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இந்த மெத்தடில் இந்த இட்லி பொடி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த அதாவது இந்த இட்லி பொடி வெளியே வச்சாலே மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்குங்க. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் கடையில் வாங்கி இட்லி பொடி சாப்பிட்றத விட இது பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன பொருள் சேர்க்குறேன்னு தெரியும். இந்த இட்லி பொடிக்கு கரெக்டான மெஷர்மெண்ட்டோட எல்லா அளவுகளும் சொல்லியிருக்கேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இட்லி பொடிக்கு ஒரு கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு வந்து எடுத்துக்கலாங்க. நான் சின்னதாக அஞ்சரை பெட்டிலாம் சின்ன சின்ன கப்பு இருக்கும் பாருங்க, அந்த கப்பில் தாங்க எல்லா அளவுகளும் நான் மெஷர் பண்ணி சொல்கிறேன். நீங்கள் இந்த பொருட்கள் எல்லாமே சின்னதாக டம்ளரில் கூட நீங்கள் வந்து அளந்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி அந்த உளுந்தம்பருப்பு வறுபடும் போது நல்லா லேசாக வாசனை வருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வந்ததும் ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாங்க. ரொம்ப நேரம் போட்டு வறுத்தோம்னா அந்த உளுந்தம்பருப்பு வந்து க அதாவது அந்த சூட்லேயே பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து கருகி போயிடும். இந்த அளவுக்கு கலர் மாறினதுமே ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு உளுந்தம்பருப்புக்கு ஒரு கப் அளவுக்கு இந்த குழம்புக்கெல்லாம் தாளிப்போம் பாருங்க கடலைப்பருப்பு, அந்த கடலைப்பருப்பு போட்டு நல்லா கலர் மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து இட்லி பொடிக்கு நம்ம உளுந்தம்பருப்பு எந்த அளவுகள் சேர்க்குறோமோ அதே அளவுகள் கடலைப்பருப்பு சேர்த்தா இந்த இட்லி பொடியோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மற்ற பொருட்களும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டியாக சேர்த்தா போதும். இந்த உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பு மட்டும் ஒவ்வொரு கப் அளவுக்கு சேர்த்துட்டு வறுத்துட்டு அந்த பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலர் மாதிரி வந்ததும் இதையும் வறுத்துட்டு எடுத்து வச்சுருங்க. இப்போ துவரம் பருப்பு வறுத்ததுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அந்த பேன் ஹீட்லேயே சீக்கிரமாக அந்த பொட்டுக்கடலை பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாதிரி வந்துருங்க. ஏன்னா ஏற்கனவே இது பார்த்திங்கன்னா வறுத்து வச்ச பொட்டுக்கடலை லேசாக வறுத்து வச்சுருப்பாங்க. அதனால் டக்குன்னு பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்போ கால் கப் அளவுக்கு அரிசி வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த அரிசி பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பாட்டுக்கெலாம் யூஸ் பண்ணுவீங்க பாருங்கள், அந்த அரிசி அப்படி இல்லாட்டி பச்சரிசி வந்து சேர்த்துக்குங்க. அரிசி இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததும் அதையும் நல்லா பிளேட்டில் போட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ கால் கப் அளவுக்கு எள்ளு, வெள்ளை எள்ளு இல்லாட்டி கருப்பு எள்ளு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. நான் வெள்ளை எள்ளு வந்து எடுத்துக்கிறேன். கருப்பு எள்ளு சேர்த்தோன்னா கொஞ்சம் வந்து அந்த இட்லி பொடியோட கலர் மட்டும்தான் மாறும். மற்றபடி நீங்கள் எள்ளு வந்து எந்த எள்ளாக இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த எள்ளு பார்த்தீங்கன்னா அந்த பேன் ஹீட்லேயே சீக்கிரமாக பொரிஞ்சு வந்துருங்க. எள்ளு நல்லா வறுபட்டதுமே கால் கப் அளவுக்கு ஜீரகம் மிளகு ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா கால் கப்பு தாங்க இருக்கும். இந்த ஜீரகம் மிளகுலாம் சேர்க்கறதுனால இட்லி பொடி நல்லா வாசனையாக இருக்குங்க. மிளகு வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க, ஏன்னா வரமிளகாய் வந்து நம்ம சேர்ப்போம். இப்போ இந்த இட்லி பொடிக்கு பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா சின்ன சின்னதாக நாட்டு பூண்டு இருக்கும் பாருங்க, அது பதினஞ்சு பீஸ்லேருந்து இருபது பீஸ் அளவுக்கு பூண்டு தோல் எதுவுமே உரிக்காமல் இந்த அளவுக்கு அந்த தோல் கலர் மாதிரி வந்ததுமே அந்த பூண்டு வந்து எடுத்து வச்சுருங்க. அந்த பிளேட்டில் நல்லா ஆறட்டும். இப்போ கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா அதே கப்லேயே இந்த பருப்புலாம் எடுத்தோம் பாருங்கள், உளுந்தம் பருப்பு கடலை பருப்புலாம் அந்த கப்பில் அரை கப் அளவுக்கு இருக்குங்க கருவேப்பிலை. அப்புறம் கல்லுப்பு இட்லி பொடிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு வந்து சேர்த்துக்குங்க. ஏன்னா அந்த உப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈரப்பசம் இருக்குங்க. இந்த கருவேப்பிலையும் நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. இந்த கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் கை வச்சு உடச்சா நல்லா மொறு மொறுன்னு உடஞ்சி வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா கருவேப்பிலையை வறுத்து எடுத்துக்குங்க. இப்போ இந்த கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வறுத்து வந்ததும் அந்த உப்புலையும் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஈரப்பசம் இல்லாமல் நல்லா வறுபட்டுருச்சுங்க.
இப்போ இந்த இட்லி பொடிக்கு தேவையான அளவுக்கு, அதாவது காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் அதிகமான குவான்டிட்டியாக நீங்கள் இட்லி பொடி அரைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த வரமிளகாய் இதுமாதிரி வறுக்காமல் நீங்கள் வெயில் நல்லா காய வச்சுட்டு, வெயில் அதிகமாக இருக்கும் பாருங்க, அந்த டைமில் வெயிலில் காய வச்சுட்டுனா அந்த வரமிளகாய் பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுப்பு தன்மையாக இருக்கும். கொஞ்சம் நமுத்து போன மாதிரி இருந்தால் இந்த மாதிரி பேனில் போட்டு லேசாக சூடுபடுத்தினாலே அந்த நமுத்து போன தன்மை இருக்கவே இருக்காதுங்க அந்த வரமிளகாவில். அப்போ தான் நம்ம இட்லி பொடி வந்து நல்லா சுவையாக இருக்கும். கொஞ்சம் நமத்து போன அந்த வரமிளகாய் வந்து யூஸ் பண்ணோம்னா இட்லி பொடி வந்து அந்தளவுக்கு சுவையாகவும் இருக்காது, சீக்கிரமாக வந்து வண்டு வந்துருங்க. இப்போ எல்லா பொருட்களையும் இதுமாரி வறுத்துட்டு பிளேட்டில் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. ஏன்னா அந்த பருப்பில் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா சூடு அப்படியே இருக்கும். நம்ம சூட்டோடு அரைக்கும் போது வண்டு சீக்கிரமாக வந்துருங்க. இந்த பொருட்கள் எல்லாமே வறுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த இட்லி பொடி கூட இன்னும் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும்னா பாசி பருப்புலாம் நம்ம பாயாசத்துக்கு யூஸ் பண்ண பாருங்க, அந்த பாசி பருப்பு, அப்புறம் கடலை பருப்பு, வேர்க்கடலை இருக்கும் பாருங்க, அது கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. அளவுகள் பார்த்தீங்கன்னா அரை கப் வேர்க்கடலை, அரை கப் அளவு பாசி பருப்பு இருந்தால் இது ரெண்டையும் சேர்த்துட்டு கூட இந்த இட்லி பொடியோடு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த பருப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டியில் நம்ம ரெடி பண்ணதுனால மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பெரிய மிக்சி ஜாரில் மொத்தமாக எல்லாத்தையும் போட்டு சேர்த்துட்டு, இதே சின்ன மிக்சி ஜாராக இருந்தால் இதை பாதி பாதியாக சேர்த்துட்டு நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ லாஸ்ட்டாக அந்த இட்லி பொடி வந்து நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்தா சரியாக இருக்குங்க. இப்போ பெருங்காயத்தூள்லாம் சேர்த்துட்டு இந்த இட்லி பொடியை வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த இட்லி பொடியோட பக்குவம் கரெக்டான பக்குவம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேசாக நர நரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கங்க. அப்போ தாங்க இட்லி கூட தொட்டு சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். அப்புறம் அந்த பொடி தோசைலாம் ஊற்றி சாப்பிடும்போது அந்த நரநரப்பு தன்மையோடு இருந்தால் அந்த தோசை வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இந்தளவுக்கு கையில் அந்த பொடி எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் நர நரன்னு இருக்கணுங்க. இதாங்க கரெக்டான பக்குவம். இந்த அளவுக்கு நல்லா அந்த பொடி அரைச்சதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா நம்ம பருப்பு, அதாவது நம்ம வறுத்து வச்ச பொருள் எல்லாமே ஆற வச்சுட்டு தான் அரைப்போம். இருந்தாலும் மிக்சி ஜாரில் அரைச்சதுனால இப்போ இந்த இட்லி பொடி பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்குங்க. இதுமாதிரி பிளேட்டில் போட்டுட்டு நல்லா இந்த இட்லி பொடியை இதுமாதிரி கரண்டியில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டால் நல்லா சீக்கிரமாக வந்து ஆறி வந்துடுங்க. இந்த இட்லி பொடி நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சுன்னா சீக்கிரமாக வண்டு வராதுங்க. ஒரு மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் வெளியே வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. நல்லா சூப்பராக நல்லா இந்த இட்லி பொடி பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வாங்குற இட்லி பொடியோட இது நல்லா வாசனையாக இருந்ததுங்க. டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருந்துங்க இட்லி கூட வச்சு சாப்பிடும்போது. கண்டிப்பாக இதே மெத்தடில் இந்த ஹெல்த்தியான இட்லி பொடி செஞ்சு பாருங்கள். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்ச இந்த இட்லி பொடி பார்த்திங்கன்னா நல்லா சூடான இட்லி கூட இந்த இட்லி பொடியை நல்லா பரப்பரன்னு தூவி விட்டு நல்லெண்ணெய் மலை சாரல் மாதிரி ஊற்றி விட்டு நீங்கள் வந்து இந்த இட்லி பொடி சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் நார்மலாக தோசை ஊற்றிட்டு பொடி தோசைலாம் ஊற்றுவோம் பாருங்கள், அது மாதிரி கூட நீங்கள் ஊற்றிக்கலாங்க. அப்புறம் வடிவேல் சார் சொல்கிற மாதிரி அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம் அது மாதிரி கூட நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் சின்ன சின்னதாக மினி இட்லி ஊற்றிட்டு இந்த பொடியை தூவிட்டு கொடுத்தாலே போதுங்க. நீங்கள் சட்னி இதுமாரிலாம் அரைக்க நேரம் இல்லாத டைமில் இதுமாதிரி இட்லி பொடி செஞ்சு வச்சுங்க. கண்டிப்பாக ஒரு மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. நல்லா ஹெல்த்தியான இட்லி பொடி செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக சின்ன குழந்தைங்க கூட நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஹெல்த்தியான இட்லி பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நிறைய ரேஷன் அரிசியை பயன்படுத்தி நல்லா சாஃப்டான வெள்ளை இட்லி எப்படி செய்யுதுன்னு நிறைய வீடியோலாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. இட்லி மாவு பிஸ்னஸ் புதுசாக பண்ணுறவங்களுக்கு அந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கடையில் இட்லி அரிசிலாம் வாங்கி நீங்கள் அரைப்பீங்க பாருங்கள், அந்த அரிசிலாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு உடம்புக்கு நல்லது கிடையாதுங்க. நம்ம ரேஷன் அரிசியை வேஸ்ட் ஆகாமல் ரேஷன் அரிசியில் தாங்க சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அந்த அரிசியை பயன்படுத்தி இட்லிலாம் நல்லா சாஃப்டாக வெள்ளையாக எப்படி அரைக்கணும்னு நிறைய வீடியோலாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே அளவுகளோட இந்த ஹெல்த்தியான இட்லி பொடி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you so much.